Hi friends, welcome to Rehana designer channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இப்போ ப்ளவுஸ்லலாம் Neckல நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ அந்த கிராஸ் பீஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது சுருக்கம்லாம் வரும். ஸோ எப்படி சுருக்கம் இல்லாமல் நம்ம Neck வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் Neck வந்து கட் பண்ணி ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கிராஸ் பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிராஸ் பீஸ் தான் Neck கூட ஜாயின் பண்ண போகிறேன். பாடி பீஸை வந்து கரெக்டான சைடு மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கிராஸ் பீஸ் வைக்கணும். இப்போ கிராஸ் பீஸ் வந்து பேக் சைடு மேலே இருக்க மாதிரி வைங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி கீழே மடிச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம Neck வந்து எந்த ஷேப்க்கு கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு மேலே அப்படியே கிராஸ் பீஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிக்கணும். கிராஸ் பீஸை வந்து ரொம்ப இழுக்காமல் Neck பீஸ்க்கு மேலே மேலே வச்சு அப்படியே நம்ம லூஸ் விட்டு ஸ்டிச் பண்ணணும் கிராஸ் பீஸை. நம்ம கிராஸ் பீஸ் ரொம்ப இழுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து Neckல வந்து சுருக்கமாக வரும். அந்த ரவுண்ட் ஷேப் திரும்புகிற இடத்துலலாம் கிராஸ் பீஸை ரொம்ப இழுக்காமல் அப்படியே லூஸாக விட்டு Neck ஷேப் எப்படி போகுதோ அதுக்கு மேலே அப்படியே கிராஸ் பீஸை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். முடிக்கும் போதும் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸை விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா விட்ட கிராஸ் பீஸை இந்த மாதிரி கீழே மடிச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும். இப்போ Neck பீஸ் கூட கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடில் கிராஸ் பீஸ் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடு ஜாயின் பண்ண இந்த கிராஸ் பீஸை வந்து பேக் சைடு மடித்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ நம்ம அப்படியே பேக் சைடு திருப்பும் போது இந்த ரவுண்ட் ஷேப் வச்சிருக்க இடத்துலலாம் திருப்பும் போது அந்த இடத்துல சுருக்க மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புகிற இடத்துலலாம் இந்த மாதிரி கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா துணி வந்து திருப்பும் போது விரித்து கொடுக்கும். ஸோ சுருக்கம் வராது அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி நான் எங்கெங்கே இந்த ரவுண்ட் ஷேப் மாதிரி திரும்புதோ கர்வாக திரும்புதோ அந்த இடத்துலலாம் கட் கொடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸை பேக்கில் திருப்பி அப்படியே மடித்து ஹெம்மிங் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். ஸோ கிராஸ் பீஸ் இந்த மாதிரி மேல் சைடு தூக்கிட்டு நம்ம கிராஸ் பீஸையும் Neck பீஸையும் ஜாயின் பண்ணி இந்த கிளாத் பேக் சைடு இருக்கும் இல்லையா, அந்த கிளாத் வந்து இந்த கிராஸ் பீஸ் சைடு மேலே வர மாதிரி வச்சுட்டு இந்த கிராஸ் பீஸ்க்கு ஓரத்தில் அப்படியே நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். படிமான தையல் போடும்போது கீழே அந்த ஜாயின் பண்ண கிளாத் வந்து கிராஸ் பீஸ் சைடு இருக்க மாதிரி வச்சு படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் இந்த கிராஸ் பீஸ் மேலே படிமான தையல் போட்டுட்டேன். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ பேக் சைடு கிராஸ் பீஸை திருப்பிக்கலாம். இப்போ பேக் சைடு எப்படி திருப்பணும், ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து இந்த மடிப்புக்கு மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக மடிக்கலாம். இல்லைனா ரெண்டு மடிப்பு ஒன்றா மடித்து ஹெம்மிங் பண்ணணுன்னா ஹெம்மிங் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டு பாதி கிராஸ் பீஸ் இந்த மாதிரி மடித்து மடித்து இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம எந்த அளவுக்கு கிளாத்தை மடிச்சிருக்கோமோ அதே அளவுக்கு கிளாத்தை முடிக்கிற வரைக்கும் அப்படியே அந்த அளவுக்கு மடித்து மடித்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓரத்தில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணுறனாலையும் நம்மளுக்கு அந்த ஃபுல்லாக மடித்து திருப்பும் போது கொஞ்சம் சுருக்கம் மாதிரி வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடித்தோம் அப்படின்னா சுருக்கம் அவ்வளோவா வராது ரவுண்டு திரும்புகிற இடத்துலலாம்.
இப்போ ஒரு மடிப்பு மடிச்சிட்டோமா, இப்போது ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ் ஃபுல்லாகவே மடித்து தையல் போட்டுக்கணும். நீங்கள் அப்படியே ஹெம்மிங் பண்ண முடியும் அப்படின்னா ஹெம்மிங் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுங்கள், ஹெம்மிங் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மடிச்சுட்டு மிஷினில் வந்து பெரிய ஸ்டிச்சஸாக இருக்கும் இல்லையா, ஸ்டிச்சோட சைஸ் பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பெரிய ஸ்டிச்சஸாக வச்சுட்டு தையல் போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம் அந்த தையல் ரிமூவ் தான் பண்ண போகிறோம். ஹெம்மிங் பண்ணல அப்படியே ஸ்டிச் பண்ணி விட்டுற போகிறீங்க அப்படின்னா நார்மல் ஸ்டிச்லேயே போடுங்க. சப்போஸ் நீங்கள் ஹெம்மிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தையலை வந்து பெரிய ஸ்டிச்சாக வச்சு போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம் அந்த தையல் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹெம்மிங் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும், சுருக்கமும் வராது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு அந்த கர்வ் திரும்புகிற இடத்துலலாம் எங்கேயுமோ சுருக்கமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம கிராஸ் பீஸை லூஸாக விட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு சுருக்கம் எதுவும் வராது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக நீங்கள் கிராஸ் பீஸை Neck கூட ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.